வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா தஞ்சாவூரில் இருக்கிற தஞ்சை மாமணி கோயில். மொத்தம் மூணு திவ்ய தேசம் சேர்த்து அப்படி சொல்லுவாங்க. அதில் மொதல் திவ்ய தேசம் இந்த நரசிம்மர் கோயில். சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். I think இது வந்து பார்த்திங்கன்னா தாயார் சன்னதின்னு நினைக்கிறேன். கொடிமரம், கருடன் சன்னதி, கருடாழ்வார். இந்த சைடு ஆஞ்சநேயர் இருக்கார், இந்த சைடு கருடாழ்வார் இருக்கார். மணவாள மாமுனி, ராமானுஜர், ஆளவந்தார், பெரிய நம்பிகள், விஸ்வகேசரர், வரதராஜர், ரங்கநாதர். இவர் தான் ஸ்ரீ வீர நரசிம்மர். இங்கே பாருங்கள், கண்ணாடியில் பெருமாள் தெரிகிறாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தோட லிஸ்ட்டு இங்கே போட்டிருக்காங்க. இந்த சைடு அப்புறம் இந்த சைடும் தான் வில்வ மரம் ஃப்ரெண்ட்ஸ் பெருமாள் கோயிலில்.
இது செண்பக மரம்.
செண்பக மரம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து தாயார் இல்லை, இங்கே தான் தாயார் இருக்காங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தல விருட்சம், மகிழ மரம். இதுதான் பெருமாள் சன்னதி விமானம்.
இது மகிழ மரம் தலம் விருட்சம்.
தாயார் சன்னதிக்கு வந்து இவங்க தான் இவங்க தான் தஞ்சை நாயகி தாயார். நல்லா இருக்காங்க தாயார், சூப்பராக. இப்போ நம்ம வந்து வெளியே திரும்பி சுற்றி வர ஆரம்பிச்சிருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு நான் ஒரு சிற்பம் பார்த்தேன், அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். இது ராஜராஜ சோழன்.
மடியில லட்சுமி இருக்கா? இரு, நான் நவுந்துடுறேன் அப்புறம் எடுத்து.
ஓகே,
அந்த மொத்தம்
இவர் வந்து லக்ஷ்மி விநாயகர், லக்ஷ்மியை மடியில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து மேலே ஏறி காட்டுறேன். நாகர் சன்னதி இருக்காங்க. ஆண்டாள் ஆண்டாள் சன்னதி. இதுதான் கடம்ப மரம். இப்போ நம்ம சுற்றி வந்து முடிக்க போகிறோம்.
இதான் தீர்த்தம், கிணறு. கிணறுல தண்ணியே இல்லை ஃபஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.